2026ஆம் ஆண்டில் இலங்கையில் கல்வித்துறையை டிஜிட்டல் மயமாக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, கல்வித்துறையில் டிஜிட்டல் மயமாக்கம் தொடர்பான கொள்கை திட்ட வரைவை 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் கல்வி மறுசீரமைப்புக்கான டிஜிட்டல் செயலணின்ற பணித்திட்டத்தை முன்வைத்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. இது தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவிண்ட கல்வி மறுசீரமைப்பு குறித்த உபகுழு அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூறிய போது தான் இது தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கு. இதன் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த கலந்துரையாடலில் 6 பிரிவுகளுக்கு கீழே மேற்கொள்ளப்பட இருக்கின்ற கல்வி மறுசீரமைப்பில் இந்த டிஜிட்டல் மயப்படுத்தலை முன்னெடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. இதற்கமைய டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு சாதகமான பதிலை அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறதாகவும் இங்கே தெரிவித்திருக்கிறாங்க. மற்றும் கல்விக்கான தகவல் தொடர்பு குறித்த உபகரணங்கள் மற்றும் வளங்கள் வழங்குறது, சில பேரிடர் சூழ்நிலைகளில் பாடசாலைகளை தொடர்ந்து இயங்க செய்கிறது, மாணவர்கள் சிறுபராயத்திலிருந்து டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் கல்விகளை பெற்றுக்கொள்வது போன்ற துறைகளுக்கு கீழே கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறதாகவும் இவற்றை அடிப்படையாக கொண்டு டிஜிட்டல் மயமாக்கல் செயல்முறையை முன்னெடுக்க எதிர்பார்த்திருக்கிறதாகவும் இந்த அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி ஆகும்போது இணையதள வசதிகள் இல்லாத பாடசாலைகளுக்கு இணையதள வசதிகளும், டிஜிட்டல் ஸ்மார்ட் போர்டு அல்லது கணனி அல்லது மடிக்கணினிகள் இல்லாத பாடசாலைகளுக்கு அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கும் எதிர்பார்த்திருப்பதாக குறித்த செயலணியின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. தற்போது இருக்கிற தகவல்களுக்கு அமைய நாட்டில் உள்ள 3 இரண்டாம் நிலை பாடசாலைகளுக்கு மின்சார வசதிகள் இல்லைனும், 546 பாடசாலைகளில் ஒரு கணனியோ அல்லது மடிக்கணினியோ அல்லது டேப் கருவியோ இல்லை என்றும், 2088 பாடசாலைகளில் டிஜிட்டல் ஸ்மார்ட் போர்டுகள் இல்லை என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து உரையாற்றிய ஹரிணி அமரசூரிய என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்காலத்தில் அதிக பணத்தை முதலீடு செய்து மேற்கொள்ளப்பட இருக்கின்ற இந்த கல்வி துறையின் தனித்துவமான மாற்றத்துக்கு அனைவருண்ட ஆதரவு எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக பொருத்தமான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை வழங்குமாறும் டிஜிட்டல் செயலணியை அவர் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட வலைதளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.